one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அடிப்படை வாஸ்துல பொதுமக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சாதாரண விஷயந்தான். இப்போ எந்த வீட்டில் நுழைஞ்சாலும் எப்படி நுழைவாயில் ரொம்ப முக்கியம், எந்தெந்த பகுதியில் எங்கெங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டோம் இல்லையா? இப்போது ஒரு ஒரு வீட்டுக்கும் சமையலறைங்கிறது ரொம்ப முக்கியம். சமையலறை உரிய இடத்துல இருந்தால் தான் அங்கிருந்து தயாரிக்கக்கூடிய உணவுகள் சுவையாகவும் இருக்கும், உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாகவும் இருக்குங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச ஒரு விஷயம். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு ஒரு அவங்களுடைய கால சூழ்நிலைகளுக்கு ஏற்பையும் அவங்களுடைய வாழ்க்கை முறைகளுக்கு ஏற்பவும் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணுங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல சொல்ல போகிறோம். அப்போ சமையலறை அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்திங்கன்னா 100க்கு 98% எல்லா வீட்லேயுமே அடுப்பு இந்த இடத்துல தான் இருக்கணும், கிச்சன் இந்த இடத்துல தான் இருக்குங்கிறதுல பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா குடும்பத்தினரும் அதில் ஓரளவு மேக்சிமம் அந்த இடத்துல எந்த மிஸ்டேக்கும் வரப்போகிறதில்ல. நிச்சயமாக அந்த தென்கிழக்கு மூலையில் தான் வைப்பாங்க, கிழக்க பார்த்து சமைக்கிற மாதிரி தான் வைப்பாங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு சில இடங்களில் அது தவறிடுது. அப்படி தவறும் போது அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால தான் இப்போ நம்ம எதுவாக இருந்தாலும் அதை தெளிவாக சொல்லிடும். அப்போ நம்ம ஏற்கனவே நுழைவாயிலை பற்றி சொல்லும்போது கிழக்கு திசையில் பார்த்திங்கன்னா 50% வடக்குக்கும் மீதி 50% தெற்குக்கும் அப்படிங்கிறோம். அப்போ தெற்கை ஒட்டிய கிழக்கு பகுதியில் கிழக்கை பார்த்து சமைக்கிற மாதிரி அந்த அடுப்பு இருக்கிறது நல்லது. கேஸ் ஸ்டவ்வாக இருந்தாலும் சரி, இல்லை இன்ஸ்டன்ட் ஸ்டவ்வாக இருந்தாலும் சரி, இன்னும் பழைய மாதிரி வீடுகளில் விறகு வச்சு எடுக்கக்கூடிய அடுப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதாவது தென்கிழக்கு மூலையில் கிழக்கை பார்த்து நின்று சமைப்பது போல் அமைஞ்சிருக்கிறது ஒரு வீட்டுக்கு கிச்சனுங்கிறது ரொம்ப ஆப்டான முறை. சமையலறைங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னா ஒரு குடும்பத்தில் சாதாரணமாக சொல்லும்போது சுவையான சமையலும் வரணும், அதை சமைக்கிற சாப்பிட்றவங்களுக்கும் ஆரோக்கியமான உடல்நிலை இருக்கணும். இதுதான் சமையலறையோட முதல் கான்செப்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா மாமியாருக்கும் மருமகளுக்கும் முதன் முதல்ல கிளாஷ் ஆரம்பிக்கிற இடம் இந்த சமையலறை தான். இப்போலாம் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. பல வீடுகளில் பார்த்திங்கன்னா இந்த கிச்சன் கேபினெட்னு சும்மா கிண்டல் பண்ணுவாங்க. இந்த கிச்சன் அப்படிங்கிறது அது ஒரு அதிகார மையம். இதை ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் முக்கியமான பெண், மூத்தவர்கள் தான் அந்த கிச்சனை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுப்பாங்க. புதுசாக கல்யாணம் ஆகி மருமகள் வந்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கிச்சன் உள்ளார போய் அவங்க பூந்து சமையலை ஆரம்பிக்கும்போது ஏற்கனவே மாமியார் இருக்குல்ல, அதுக்கு ஏதோ நம்முடைய உரிமைகள்லாம் பறிக்கப்படுற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இதனால தான் சொல்லுவாங்க அங்கேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது அது பழைய காலத்துலேருந்து இப்போல்லாம் நிறைய பேர் எப்போ நீ சமைக்கிறியா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நான் ஓரமாக உட்காந்துக்கிறேன்னு இருக்கிறவங்க மாமியார்கள்லாம் நிறைய வந்துட்டாங்க. பட் இந்த சமையல் அறையோட முக்கியத்துவம் சொல்லும்போது ரொம்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது. நிச்சயமாக அதை ஏற்கனவே சொல்லிட்டோம். கிழக்கை ஒட்டிய, அதாவது தெற்கை ஒட்டிய கிழக்கு பகுதியில் தான் அடுப்பு இருக்கணும். நாம் பார்த்து சமைக்கிறது கிழக்க நின்று கிழக்கு முகமாக நின்று சமைக்க வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம். அதோடய முடிஞ்சிடுதா? அடுத்தது சமையலறைக்கு தேவையான பொருட்களெல்லாம் எங்கே வைக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ பொருட்களை வைக்கும்போது என்னென்னா எப்போதுமே ஒன்று எடுத்துக்கோங்க, வாஸ்துல எல்லா இடத்துக்கும் உரியது தான்.
கிழக்கும் வடக்கும் எப்போதுமே பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும். கிழக்கு பகுதி ஓப்பன் நிறைஞ்சிருக்கணும், வடக்கு பகுதிகளையும் திறந்த வெளிகள் இருக்கணும். ஆனால் தெற்கும் மேற்குங்கிறது உயரமாக இருக்கலாம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எடைகளை ஏற்றலாம், வெயிட்டை ஏற்றி வைக்கலாம். அப்போ என்னென்னா பொருட்களை எங்கே வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது சமையலறைக்கு எண்ணெய், உப்பு, மிளகா, புளி எல்லா விஷயங்களும் இருக்குல்ல, இதை வைக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தெற்கை தான் இருக்கணும். அந்த ஷெல்ஃபு தெற்கு பகுதியில் தான் வச்சு எண்ணெயிலேருந்து உப்பு மிளகா புளியிலேருந்து எல்லா விஷயங்களும் சமையலுக்கு தேவையான பொருட்களை அந்த பக்கம் ரைட் சைடில், அப்போ கிழக்கு நின்று பார்க்கும்போது தெற்கு பகுதியில் தான் வைக்கணும். ஏன்னா தெற்கு பகுதியில் அந்த வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஏற தான் என்ன ஆகும்னா அந்த ஈடு வந்து பேலன்ஸ் கொடுக்கப்படும். நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன பண்ணுவாங்க, இந்த பொருட்களை வைக்கக்கூடிய இடம்லாம் வச்சுப்பாங்க. எண்ணெய் அது மாதிரி மளிகை பொருட்கள் அரிசி கிரிசியெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அது வந்து உகந்தது அல்ல. இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வழியில் அடுத்து பண்ணும்போது அந்த மாற்றங்களை உண்டு பண்ணிக்கலாம். ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா லாஃப்ட்டு வைக்குவோம், பரன் வச்சுருப்போம் இல்லையா? அந்த வீட்டுக்கு மேலே சிமெண்ட்டு கான்கிரீட்டில் வந்து லாஃப்ட் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வந்து மற்ற மாதிரி பரன்கள் வச்சுருந்தாலும் சரி, இந்த பரன்களை வைக்கக்கூடிய இடமும் பார்த்திங்கன்னா கிழக்குலேயும் வடக்கு பகுதியிலையும் வைக்கக்கூடாது. முதல்ல கிச்சனுக்குங்கிறது ஒரு தனி வாஸ்து, அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கிச்சனோட நுழைவாயிலுக்கும் அது ரொம்ப முக்கியம். நம்ம ஏற்கனவே வீட்டோட நுழைவாயிலை பார்க்கும்போது கிழக்கு பகுதியில் எங்கே வைக்கிறது, மேற்கு பகுதியில் எங்கே வைக்கிறது, தெற்கு எங்கே வைக்கிறது, வடக்கு எங்கே வைக்கிறதுன்னு பார்த்தோம்ல. அதே போல் கிச்சனோட நுழைவாயிலும் அதே ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும். அடுத்தது அடுப்பு வைக்கக்கூடிய இடத்த சொல்லியாச்சு. அடுப்புக்கு தேவையான நம்ம சமையல் செய்ய தேவையான உபகரணங்கள், இந்த பாத்திர பண்டங்கள்லாம் வைக்கிறது கூட இந்த ஷெல்ஃபை வந்து கிழக்கு பகுதியிலையோ வடக்கு பகுதியிலையோ வைக்காமல் தெற்கு அல்லது மேற்கு பகுதியில் வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. கிழக்கு பகுதியிலையும் வடக்கு பகுதியிலும் எடைகளை அதிகமாக ஏற்றக்கூடாது. அது வந்து அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்களோட உடல் நலத்துக்கு கூட சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடையூறுகள் இருந்துக்கிட்டே இருக்குங்கிறதுனால பொதுவாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயங்கள். அடுத்து இந்த சமையல் செய்யும்போது பாத்திரம் கழுவுறோம், இன்னும் காய்கறி கழுவுவாங்க, அரிசி களையிறது, இந்த தண்ணியெல்லாம் சிங்க் இருக்கு இல்லையா, இந்த சிங்கை எங்கே வைக்கிறது அப்படிங்கிறதும் பெரிய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அதை தெற்கை ஒட்டி தான் சிங்க் வச்சுருப்பாங்க. அந்த தண்ணியெல்லாம் வழிஞ்சு ஓடி போய் திரும்பவும் தெற்கு கீழே இறங்கும். தெற்கு பகுதி எப்போதுமே தண்ணீர் கீழே ஓடுற மாதிரி வைக்கவே கூடாது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா வாஸ்து பார்த்து கட்டப்படக்கூடிய வீடுகள் அலுவலகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேல்நிலை தொல்லிம்பாங்க. அந்த ஓவர் டேங்க் இருக்குது பாருங்கள், அதை தான் என்ன பண்ணுவாங்க, தென்மேற்கு பகுதியில் வைப்பாங்க. இப்போ நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வசதியாக இருக்குங்கிறனால என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சிங்கை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பகுதியில் வைக்கிறாங்க. அது போல் வைக்கக்கூடாது. எப்போதுமே பள்ளம் அப்படிங்கிறதும் தண்ணீர் வழிந்தோடக்கூடிய பகுதி அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா கிழக்கு அல்லது வடக்கை ஒட்டி தான் இருக்கணும். அதனால் சிங்கை வந்து மேக்ஸிமம் லெஃப்ட் சைடில் வச்சுக்கோங்க, ஷெல்ஃபை வந்து மேக்ஸிமம் ரைட் சைடில் வச்சுக்கோங்க. ரைட் சைடு அல்லது மேற்கு கிச்சனை பார்த்து சமைக்கும்போது இது ரொம்ப முக்கியமாக வந்து சமையலறையில் செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள். அப்போ நின்று எந்த பக்கம் நின்று சமைக்கிறோமோ அதுக்கு நேர் மேலேயே சில பேர்த்தில் லாஃப்ட் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. சமையலறையில் யார் அதிகமாக புழங்குறாங்க, அப்போ யார் அதிகமாக புழங்குவாங்க? அம்மாவோ இல்லை வீட்டில் உள்ள லேடிஸோ அதிகமாக புழங்குறாங்கல்ல, அவர்களுக்கு வந்து ஆரோக்கிய குறைவு வருங்கிறதுனால தான் அந்த மாதிரி சமையலறைக்கும் ஒரு vastu உண்டு, பெட்ரூமுக்கும் ஒரு vastu உண்டு. இப்போ நம்ம சமையலறையை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ சமையலறைன்னு வரும்போது அடுப்பு எங்கே இருக்கணும், ஷெல்ஃபு எங்கே இருக்கணும், அந்த சிங்க் எந்த இடத்துல இருக்கணும், தண்ணி எப்படி வழிஞ்சு ஓடணும், எல்லாத்தையும் நம்ம தெளிவட்டல. சில சமயங்களில் இந்த சமையலறை வந்து தென்கிழக்கு பகுதியில் வைக்க முடியாத சில சூழல் வந்துடும். எல்லாமே நினச்ச மாதிரி வச்சிட முடியுமா? ஒரு 7-8 வீடை சேர்த்து கட்டும்போது ஒரு இடத்துல இந்த பக்கம் டைரக்ஷன் மாறக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். அப்படி மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததுனால் வேறு வழி இல்லைன்னா எங்கே வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்கிழக்குக்கு நேர் ஆப்போசிட்டு பார்த்திங்கன்னா வடமேற்கு பகுதி. அந்த வடமேற்கில் கிச்சன் வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து அதுவும் வாஸ்துல சொல்லப்படக்கூடிய ஒரு விதி தான். அதாவது தென்கிழக்கில் கிச்சன் வைக்க முடியாத ஒரு பட்சத்தில் வடகிழக்கில் நீங்கள் வைக்கலாம். ஆனால் வடகிழக்கில் வைத்தாலும் நீங்கள் நின்று சமைக்கக்கூடியது வந்து கிழக்கை பார்த்து சமைக்கிற மாதிரி தான் அந்த கிச்சன் அமைக்கணும். அதே போல் தென்பகுதி அல்லது மேற்கு பகுதியில் தான் ஷெல்ஃபு லாஃப்டெல்லாம் வைக்கணும். அதே மாதிரி கிழக்கு அல்லது வடக்கு பகுதியில் தான் கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்க் வந்து தண்ணி ஓடுற அளவுக்கு சூழ்நிலையை உருவாக்கி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து மெயினாக வச்சுருக்காங்க. அதே போல் இது ஜோதிடத்தில் சில இடங்களில் சொல்லப்பட்டாலும் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா, இந்த அரிசி அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது இல்லையா? இந்த அரிசி வந்து எப்போதுமே நீங்கள் உபயோகித்தாலும் உபயோகிக்கலாம் கூட அரிசி எப்போதுமே ட்ரையாக அடியில் துடைக்கிற அளவுக்கு எப்போதும் வைக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நம்ம ஊருக்கு இது முக்கியமான அரிசி. எல்லோரும் குபேரனை கண்டுபிடிச்சி தரோம், குபேரனை கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஏதோ குபேரன் காணா போன மாதிரி. அப்படியெல்லாம் கிடையாது. குபேரனுங்கிறவர் எல்லா இடத்துலையும் இருப்பார். அதுக்கு முக்கியமாக அந்த இடத்துல பார்க்க வேண்டியது அடுப்பு, அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரிசி. அந்த அரிசி வந்து கூடுமான வரைக்கும் குறைவு இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டேஜாக போகிற அளவுக்கு அது தீர்றதுக்குள்ளே அடுத்தடுத்து வாங்கி நிரப்பிக்கிட்டே இருக்கணுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது அதே போல் குடிநீர் இருக்குது இல்லையா, குடிக்கக்கூடிய நீர். அந்த குடிக்கிற நீரும் வந்து தீர்ந்து போன பிறகு தான் அடுத்து கேனை ஆர்டர் பண்ணணுங்கிற சூழ்நிலை வச்சுக்காமல் அது ரெண்டும் வச்சுக்கிட்டிங்கனாலும் இந்த கிச்சனை மற்ற விஷயங்களை நீங்கள் கரெக்டாக vastu விஷயங்களை ஃபாலோ பண்ணாலும் இது வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வாஸ்துக்கு பலன் கொடுக்கும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.